வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சிகப்பு அவல் அடை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நிறைய பயிர்கள் சேர்றதுல புரதச்சத்து அதிகம். குளிர்காலத்தில் வந்து புரதச்சத்து அதிகமாக தேவைப்படும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி செய்யுங்க. சிகப்பு அவல் அடை தோசை எப்படின்ட்டுன்னு பார்க்கலாம். இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். சிகப்பு அவல் வந்து இந்த உலக்கில் வந்து கால் உலக்கு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு கால் உலக்கு, இட்லி அரிசி அரை உலக்கு, புழுங்கரிசி ஒரு அரைக்கை, கருப்பு உளுந்து கொஞ்சமாக, தட்டைப்பயிறு கொஞ்சம், பச்சைப்பயிறு கொஞ்சம். நீங்கள் வந்து பயிருக கொண்டக்கடலை இது மாதிரி எதுனாலும் வந்து அடை தோசைக்கு போடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எல்லாம் ஒன்றா போட்டு ஊற வச்சுக்கலாம். இது இப்போ எல்லாம் ஒன்றா கலந்தாச்சு. வந்து இப்போ ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அடை தோசை ஊற்றிக்கலாம். இது இப்போ நல்லா ஊறிடுச்சு பாருங்க, சூப்பராக ஊறிடுச்சு. இதோட கொஞ்சம் வந்து கருவேப்பிலை, கொஞ்சம் கல்லுப்பு, ஒரு வரமிளகாய், கொஞ்சம் சோம்பு, ஒரு பெரிய பல்லு பூண்டு ஒன்று தட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு பார்க்கலாம். இது வந்து இந்த அளவு ஆட்டிட்டா போதும், ரொம்ப நைஸாக வேண்டாம். கொஞ்சம் வந்து தரு தருன்னு ஆட்டுங்க. அப்போ தான் வந்து தோசை வந்து அடைக்கு வந்து நல்லாயிருக்கும். கம்மியாக இருக்கங்காட்டி நான் வந்து மிக்சிலேயே போட்டேன். அரைச்சாச்சு. கொஞ்சம் உப்பு பத்தலை, கொஞ்சம் நான் உப்பு ஆட் பண்ணுறேன். இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டு சுடுறப்ப நல்லா வந்து வடை மாதிரி ஒரு டேஸ்ட் வரும். நான் வந்து கொஞ்சம் இருமல் இருக்கிறங்காட்டி வெங்காயம் போடலை. நீங்கள் வந்து வெங்காயம் போடுற மாதிரி இருந்தால் பெரிய வெங்காயம் போடுங்க. சின்ன சின்னதாக நம்ம இந்த முட்டை ஆம்லேட்டுக்கெல்லாம் கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வந்து கட் பண்ணி அப்படி போடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வடை மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் வெங்காயம் போடுறப்ப. கல் வந்து காஞ்சிருச்சு. இப்போ அடை தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கு வந்து எப்பயுமே வந்து எண்ணெய் அதிகமாக ஊற்றி சுடுறப்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அடை தோசைக்குங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றுங்க, நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். மரசெக்கு கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். தோசைக்கு சூப்பராக இருக்கும் மரசெக்கு கடலை எண்ணெய். நல்லா வேகட்டும். பேக் சைடு வந்து ஒரு ப்ரௌனிஷ் ஆகி வர்றப்ப திருப்பி போட்டுக்கலாம். ப்ரௌனிஷ் ஆகுது, திருப்பி போடலாம்.
பயிர்கள்லாம் ஆட் பண்ணங்காட்டி நல்லா வந்து திருப்பி போட்டு வேக விடுங்க. இது இப்போ எடுத்துடலாம். நல்லா வெந்துடுச்சு. நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் தொட்டு சாப்பிட்றேன். இந்த அடைக்கு வந்து நாட்டு சர்க்கரை சூப்பராக இருக்கும். சிவப்பு அவல் அடை தோசை சாப்பிட்றதுக்கு முன்னாடி Chettinadu Kodi ரெசிபியோட டிப்ஸ் என்னன்ட்டுன்னு பார்த்துடலாம். முட்டைக்கோஸ் இருக்கு இல்லையா, முட்டைக்கோஸை வந்து நல்லா பால் விட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா பசும்பாலில் அந்த மாதிரி அரைச்சிருங்க. அரைச்சி நல்லா பேஸ்ட் மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணிடுங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற விட்டுட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் நல்லா க்ளோவாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. வெங்காயம் வந்து உங்களுக்கு கோல்டு இல்லை இல்லை சம்மரில் இந்த மாதிரி இருக்கிறப்ப நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. நானே அப்படி தான் பண்ணுவேன். இன்கேஸ் கோல்டு இருக்கிறப்ப வந்து வெங்காயம் வந்து இக்னோர் பண்ணிடுங்க. நல்லா வந்து சூப்பராக வடை டேஸ்ட் இருக்குது. பருப்புகள் இந்த அளவு சேர்றதுல நிறைய புரதச்சத்து இருக்குது. கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணுங்கள். ஆஸ் யூஷுவல் தோசை வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு இது வந்து நல்ல ஹெல்த்தியான ஒரு அடை தோசை. கண்டிப்பாக இது வந்து குழந்தைகளுக்கும் பிடிக்கும். தேங்காய் சட்னி நல்லா மேட்ச் ஆகும். நாட்டு சர்க்கரை சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி விடவே வந்து நாட்டு சர்க்கரை ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இதோட வந்து நீங்கள் வேறு பருப்பும் ஆட் பண்ணுறதுன்னா ஆட் பண்ணிக்கலாம். குவான்டிட்டி அதிகமாக போடுறீங்க அப்படின்னா கிரைண்டரில் போட்டுக்கோங்க. ஃபைனாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் தரு தருன்னு அரைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதோட வந்து முருங்கைக்கீரையும் கொஞ்சம் ஆட் பண்ணியும் வந்து சுடலாம். நல்லா தனியாக கொடுக்குறப்ப குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இதோட முருங்கைக்கீரையும் ஆட் பண்ணி கொடுக்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக வந்து சாப்பிட்ருவாங்க. ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. எனக்கு வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் டச் பண்ணிட்டேன். ரொம்ப ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு, தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த அளவு வந்து ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. மென்மேலும் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஆதரவு கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் என்ன விஷயம் பண்ணணும் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும். இதே மாதிரி உங்கள் டைமை வந்து இதில் ஸ்பெண்ட் பண்ணி நம்பிக்கை வச்சு பார்க்கறதுல நான் எந்த அளவு சரியாக பண்ணணுமோ அவ்வளோ எஃபெக்ட் போட்டு சரியாக பண்ணுறேன். இடையில வந்து தொடர்ந்து ஒரு சில வீட்டு விஷயத்தினால தொடர்ந்து என்னால் வீடியோஸ் வந்து போட முடியல. பிகினிங்கில் பார்த்தா நான் வந்து ரெகுலராக வந்து மேக்ஸிமம் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருப்பேன். ஒரு நாளைக்கு எனக்கு வந்து பதினஞ்சு இருபது சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படி வருவாங்க. நான் இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து என்னால் கண்டினியூவாக கொஞ்சம் போட முடியல, வீட்டு இஷ்யூ, அதனால வந்து போட முடியல. இனி வந்து நான் தொடர்ந்து போட ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பாக போடுவேன். அதில் வந்து வீடியோஸ் போடுறதுல எந்த அளவு பார்க்குறவங்களுக்கும் வந்து அதில் ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல அதில் தான் முக்கியமாக நான் கவனம் செலுத்துவேன். என்னென்ன விஷயம் பண்ணணுங்கிறதும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்குவேன். அது மாதிரி ட்ரை பண்ணி பண்ணுறதுக்கு பார்க்குறேன். ஆயிரமாவது சப்ஸ்கிரைபர் யாருன்ட்டுன்னு தெரியல. நான் டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் அவங்களுக்குன்னு ஒரு கிஃப்ட் எடுத்து வச்சுருக்கிறேன். அது அந்த அட்ரஸ்க்கு வந்து நான் வந்து சென்ட் பண்ணுறேன். இது வந்து மென்மேலும் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்கள் ஆதரவு தேவை. ஆதரவு கொடுங்க. Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.